இங்கே ஒரு மல்லிகைப்பூ செடி. இருவாச்சி மல்லிகைப்பூ. அது மலர்ந்ததுன்னா அப்படியே பெரிய பூவாக இருக்குங்க. இது வந்து செம்மங்கி செடிங்க. செம்மங்கி செம்மங்கி செடி இனிமேல் தான் பூ பூக்க போகுது. இது வந்து சிறுமலையிலிருந்து கொண்டு வந்த ஒரு பூ, ஒரு செடி. சிறுமலையிலேருந்து கொண்டு வந்த செடியை கொண்டு வந்து வச்சேன், அது வந்துருச்சுங்க. அப்புறம் கிரேப்ஸு பாருங்கள். கிரேப்ஸு ஆ கிரேப்ஸு அதுதான் கிரேப்ஸ் செடிங்க. ஒரு ரெண்டு இடத்துல இப்போ தாங்க கிரேப்ஸு வந்துட்டுருக்கு. அது பிஞ்சாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் முத்தணும், அது உள்ளே இருக்குது. கிரேப்ஸ் தெரியுதுங்களா? உள்ளே இருக்குது. எல்லாம் கோழி குஞ்சு விளையாடுது. கோழி குஞ்சு குப்பையை பறிக்குது. கோழி குஞ்சு அதுக்கு பிடிச்ச குப்பையை பறிக்கிறது தான் அதுக்கு ரொம்ப பிடிக்கும். எவ்வளோ சாப்பாடு இங்கே போட்டாலும் இதை விட்டுட்டு குப்பையை போய் பறிச்சுக்கிட்டு இருக்குது பாருங்க. ஓட்டமாக ஓடுது, ஓட்டம் ஆட்டம் பாட்டமாக இருக்குது கோழி குஞ்சுக்கு. ஃப்ரீயாக ஃப்ரீடம் கிடைச்சிருக்கு.